மீராக சஃபா அல்ல சிசிறந்திருக்கு. கபாபாவை யானை படுகை இருக்கவனுக்கு அப்புறம் அபாபில் படவனு காப்பாத்துச்சு.
சரி, உன் பேர் சொல்லிடு.
ஐசாரினா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம்.
அலைக்கும். என் பெயர் ரியா சுரேஃபா. நான் எல்கேஜி படிக்கிறேன். சிராத்து முஸ்தகீம் பாலம் செய்துள்ளேன். நல்லவர்கள் மின்னல் வேகத்தில் பாலத்தை கடந்து விடுவார்கள். தீயவர்கள் கீழே விழுந்து விடுவார்கள். Thank you.
நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோட பெயர் அப்சா. நான் யூகேஜிபி படிக்கிறேன். என்னோட ப்ராஜெக்டின் பெயர் பள்ளிவாசல். பள்ளிவாசல் என்பது முஸ்லீம்கள் தொழக்கூடிய இடமாகும். Thank you.
நான் ஆரம்பிக்கிறேன்.
Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. My name is Shipi. I am studying UKGC. என்னோட ப்ராஜெக்ட் பெயர் ஃபைவ் இஸ்லாத்தின் கடமைகள் ஐந்து. கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நீ சொல்லு.
Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. My name is Nusaiba Faiha. I am studying UKGA. நான் செஞ்சிருக்க ப்ராஜெக்ட் கபர். ரெண்டு கபர்கள் உள்ளன. நல்ல அமல்களும் தொழுது அல்லாவை வணங்கியவரின் கபரே அழகாக பூஞ்சோலையாக இருக்கும். தீய செய்தது கெட்ட எண்ணம் கொண்டவர்களின் இவ்வாறு பாம்பு, தேளு, பூச்சி சூழ்ந்திருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. My name is Ansana. I am UKGC. என்னுடைய ப்ராஜெக்டின் பெயர் ஹிஜாப். ஹிஜாப் என்பது இஸ்லாத்தில் பெண்கள் கண்ணியாகவும் பாதுகாப்பாகவும் இந்த உலகத்தில் வாழ முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமான சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஹசீனா பர்வீன். நான் இங்கே தீனியாத் டிபார்ட்மெண்ட் கோஆர்டினேட்டராக இருக்கேன். இங்கே வந்து நம்ம இங்கே வருஷா வருஷம் இஸ்லாமிக் பேஸ்டாக ஏதோ ஒரு போட்டிகள் வெளியிருந்து வந்து மாணவர்களெல்லாம் போட்டிகளில் கலந்துக்கிட்டு அந்த மாதிரி எப்போவும் வருஷா வருஷம் நடத்துவோம். சரி, இந்த வருஷம் வந்து கண்காட்சியாக வச்சுருவோம், இன்னும் பொதுமக்களும் சேர்ந்து வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அந்த ஒரு முயற்சியில் இப்போது பண்ணியிருக்கோம். 2 நாளாக மாணவர்கள் சிறப்பாக எல்லாம் செஞ்சுருக்காங்க. பெற்றோர்களும் வந்து நாங்கள் நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம். மாணவர்கள் மட்டும் இல்லாமல் பெற்றோர்களும் வந்து எங்களுக்கு நிறையா விஷயங்கள் வந்து இதிலேருந்து நாங்கள் படிச்சுக்கிட்டோம். இந்த உலக வாழ்க்கையும் சரி, மறுமை வாழ்க்கையும் சரி, எல்லாத்த பற்றியும் எங்களுக்கு நல்லா குழந்தைகளெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க.
இப்போ பெண் குழந்தைகள் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த உடை பற்றி சமூக ஊடகங்களில் பல இது பரப்புகிறாங்க.
அது எல்லாமே அங்கே வச்சுருக்கோம். பெண்
அவங்க மனசில் வந்து அந்த உடை தான் நாகரிகம் இதுதான் சொல்லி
அதெல்லாமே நாங்கள் சொல்லி கொடுத்து பெண் குழந்தைங்களையே வந்து நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண வச்சுருக்கோம். இந்த உடை கண்ணியமான உடை, நம்ம அந்த இஸ்லாமிய படி உடை அணிஞ்சோன்னா நம்மளுக்கு கண்ணியம் கிடைக்கிது, மரியாதை கிடைக்குதுங்கிறது அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. வர்றவங்களுக்கும் எடுத்து சொல்கிறாங்க. அதை செஞ்சு அதை வந்து வச்சு காமிச்சு சொல்கிறாங்க. இந்த மாதிரி போடும்போது இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி அணியும் போது நமக்கு கண்ணியம் கிடைக்கிது அப்படிங்கிறத அவங்க வந்து பொதுமக்களுக்கு எடுத்து சொல்கிறாங்க.
குழந்தைங்க எளிதாக புரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இப்போ குழந்தைங்களுக்கும் நல்லா புரியுது, அவங்க புரிஞ்சு செய்கிறாங்க, அதன்படி நடக்கவும் செய்கிறாங்க.
கல்வியோடு ஆன்மீகத்தையும் கலந்து ஒரு மாணவர் சமுதாயத்தை பக்குவப்படுத்துவதில் ஜீவன் பள்ளி மேலோங்கி நிற்கிறது.
ஆமாம், உலக கல்வியோட மார்க்க கல்வியும்
உங்களோட நோக்கமும் எண்ணமும் வெற்றி ஈடேற வாழ்த்துக்கள்.
இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்கல்லாஹ்.
Riyazuddin, administrative officer and Arabic department HOD of Jeevan school. நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் இஸ்லாமிக் ஃபெஸ்ட் அப்படிங்கிற பேரில் நிறைய காம்படிஷன்ஸு, அதே மாதிரி மற்ற ஸ்கூலெல்லாம் அழைச்சி நாங்கள் ஒரு இந்த கல்வியை வந்து ஊக்குவிக்கக்கூடிய வகையில் நிறைய காம்படிஷன்ஸ் நாங்கள் நடத்திகிட்ருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த வருஷம் ஒரு இஸ்லாமிக் எக்ஸ்போவாக, இஸ்லாமிய கண்காட்சியாக நாங்கள் நடத்திட்டு வர்றோம். இது எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி மாணவ சமுதாயம் வந்து அவங்க ஒழுக்கமின்மை காரணமாகவும் அவங்க நிறைய விஷயங்களில் டைவர்ட் ஆகி யாரையுமே மதிக்கிறதில்ல. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆசிரியர்களை மதிக்கிறதில்ல, பெற்றோர்களை மதிக்கிறதில்ல. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்கள அதிலிருந்து மீட்கக்கூடிய கடமை வந்து நமக்கு இருக்குது அப்படின்னு நாங்கள் யோசிக்கும் பொழுது தான்
இப்போ இந்த கண்காட்சி நடத்த வருஷம் வருஷம் நடத்துறீங்க, இதனால் வந்து அதோட மாற்றம் ஏற்பட்டிருக்குங்க.
கண்டிப்பாக அந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அந்த மாணவ சமுதாயம் சரியாச்சு அப்படின்னா எல்லாமே சரியாயிரும். இவங்க தான் வந்து வருங்காலத்துடைய தலைமுறையினராக இருக்கிறாங்க. அதனால் அவங்கள இப்போவே நம்ம சரி செய்யக்கூடிய ஒரு பணியை வந்து நம்ம தான் செய்யணும். அந்த கடமை நமக்கு தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அதை நம்ம செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, ஃப்யூச்சரில் அவங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த இளைய தலைமுறையை டைவர்ட் பண்ணுறதுக்கு நிறைய சோஷியல் மீடியாவாகட்டும், அதே மாதிரி சினிமாவாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்கள டைவர்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு பண்பட்ட சமுதாயமாக அவங்கள மாற்றணுங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான காம்படிஷன்ஸ், இந்த மாதிரியான கண்காட்சிகளை நாங்கள் அமைச்சு மற்ற ஸ்கூல்ஸோடைய ஸ்டூடெண்ட்ஸையும் இங்கே அழைச்சி பொதுமக்களுக்கு நாங்கள் அழைப்பு கொடுத்துருக்குறோம். இந்த கண்காட்சியில் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 200 250 மாணவ மாணவிகள் கலந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை எக்ஸிபிஷனுக்காக நாங்கள் வச்சுருக்கிறோம். நீங்கள் எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் பயனடைகிறோம்.
ப்ராஜெக்ட் எந்த மாதிரி ப்ராஜெக்ட்டுங்க சார்?
எல்லாமே இஸ்லாமிக் ப்ராஜெக்ட் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ப்ராஜெக்ட் தான் எல்லாமே சொல்லியிருக்கோம்.
சரி.
Thank you.
இப்போது வருங்கால தலைமுறைக்கு வந்து இப்போ வந்து ஒரு வழிகாட்டியாக இந்த இஸ்லாமிய இது பண்ணுறீங்க கண்காட்சி. இது அது போக கல்வியில் எந்த அளவுக்கு இந்த பள்ளி வந்து?
கல்வியில் வந்து நாங்கள் குறிப்பாக கொடுக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா, not only அவங்க வெறும் புக்கில் இருக்கக்கூடிய எஜுகேஷன் மட்டும் படிக்கிறது இல்லாமல் நாங்கள் வந்து ஆக்டிவிட்டி பேஸ்டு லேர்னிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நாங்கள் வச்சுருக்கிறோம். நிறைய காம்படிஷன்ஸ்க்கு அவங்க நிறைய இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஐஐடி மெட்ராஸ்க்கு ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு போயிருந்தோம் அந்த ஓப்பன் ஹவுஸுக்கு. அதே மாதிரி வந்து நிறைய வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணுறதுக்கான எல்லா விஷயங்களையும் அவங்களுக்கு கொடுத்து இந்த ஸ்கூலில் படிச்சுட்டு வெளியே வந்தாங்க அப்படின்னா ஒரு முழுமை பெற்ற ஒரு மாணவராகத்தான் அவர் இங்கேருந்து படிச்சுட்டு வருவார் அப்படிங்கிறத நாங்கள் இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
Thank you.
முதல்வர் மற்றும் செயலாளர் அவர்களிடம் சார், இன்றைக்கி என்ன இஸ்லாமிக்கு கண்காட்சிங்களா சார்?
ஆமாம், இஸ்லாம்.
சார், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
எனது பெயர் சிவகுமரன். நான் முதல்வராகவும் மற்றும் செயலாளராகவும் இந்த பள்ளியில் இருக்கிறேன். நமது பள்ளியில் வந்து பொறுத்தளவு என்னென்னா, நம்ம அகடமிக் ரிலேட்டடாக நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். பட் இப்போத்த காலகட்டத்தில் குழந்தைங்க வந்து தவறான வழிகளில் ஈர்க்கப்படுகிறார்கள் அப்படின்றத முக்கியமான ஒரு கருத்து இருக்கிறதுனால, சூழ்நிலை அப்படி இருக்கிறதுனால அவங்க ஆன்மீக விஷயத்தில் அவங்கள டைவர்ட் பண்ணி அவங்கள கடவுள் நம்பிக்கையோடும் அவங்க ப்ளஸ் அந்த கல்வி எஜுகேஷன் கொடுக்கும்போது அவங்க வந்து ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல குடிமகன்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத அதனால் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா, பள்ளியில் வந்து இஸ்லாமிக் ஃபெஸ்ட் அப்படிங்கிற இஸ்லாமிய திருவிழாவை வருஷம் வருஷம் நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ அகடமிக் பொறுத்தளவு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாதனைகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஈவன் இஸ்ரோனுடைய ரிசர்ச் இதில் கூட நம்ம மாணவர்கள் பங்கேற்று ராக்கெட் லான்ச்சிங் எல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. அதே போல் வேறு எந்த பள்ளியிலும் இல்லாத விஷயமா நம்ம ஸ்கூலில் பார்த்திங்கன்னா பாரதிதாசன் யூனிவர்சிட்டி கூட டைப் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லேருந்தே குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க யூனிவர்சிட்டி எக்ஸாம்ஸ் இங்கே எழுதுகிறாங்க. ரொபோட்டிக்ஸ், ஆட்டோ, கம்ப்யூட்டர் அந்த மாதிரி எழுதுகிறாங்க. அப்புறம் இது மாதிரியான அகடமிக் ஸ்ட்ராங்காக இருந்த போதிலும் நாங்கள் எதுக்காக இந்த ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடாக இருக்கோம்னு சொன்னால், குழந்தைங்களை சரியான வகையில் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இந்த இஸ்லாமிக் ஃபெஸ்ட் அப்படிங்கிறதுல போன வருஷம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து இஸ்லாமிக் சம்மந்தப்பட்ட குரான்ல இருந்து நம்ம நிறைய காம்படிஷன்ஸ் எல்லாம் நடத்தணும். இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னால், பல்வேறு தரப்பட்ட பள்ளிகளை வர வச்சு இங்கே நம்ம பள்ளி மாணவர்கள் மூலமாக ஒரு எக்ஸிபிஷன் கண்காட்சியை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த கண்காட்சியின் மூலமாக அந்த குரானில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே மாணவர்கள் அதை எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அரபிக் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்காற்றியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இதை பார்ப்பதற்காக பல்வேறு பள்ளிகள்லேருந்தும் வந்து இதை வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. பெற்றோர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறதுனால எங்களுக்கு இதை வந்து ஒரு சாதிக்க முடிஞ்சது.
சார், இப்போ வருடா வருடம் நடத்துகிறீங்க சார்.
ஆமாம், வருஷம் வருஷம் நடத்துகிறோங்க.
இப்போ அடமண்ட்டு சைல்டு இருப்பாங்க.
அடல்ட், ஆமாம், அப்போ வயதுக்கு வந்தோர், மூத்தோர், அடமண்ட்டான ஆமாம் குழந்தைங்க இருப்பாங்க.
இல்லை, அடமண்ட்டாக சில குழந்தைங்க இருப்பாங்க சார். அவங்க வந்து இப்போ ஏதோ மாற்றம் இருக்குங்களா சார் இந்த இஸ்லாமிக் கண்காட்சி நடத்துறது மூலம்?
கண்டிப்பாக. ஆமாம், இந்த கண்காட்சியின் மூலமாக அவங்க வந்து ஆன்மீகத்தின் மூலமாக ஈர்க்கப்படுறாங்க. ஏன்னு சொன்னால் இதில் வந்து இந்த நல்லது எது கெட்டது என்ன அப்படிங்கிற விஷயங்களை இவங்களே ப்ராக்டிக்கலாக இந்த மாதிரி எக்ஸிபிட் பண்ணும்போது அவங்க இதை பார்க்குறாங்க. பார்க்கும்போது வந்து அவங்களுக்கு புரிய வருது எது தவறு எது சரின்னு. அப்போ அவங்க வந்து என்னென்ன கடமைகள் அவங்களுக்கு இருக்குங்கிறதையெல்லாம் நம்ம சொல்லி புரிய வைக்கிறோம். இதன் மூலமாக அவங்களுடைய கேரக்டர், தவறான கேரக்டர் வந்து அவங்க நல்ல முறையாக அவங்க மாறுறாங்க. அடமெண்ட்டாக இருக்கிறவங்க ஒரு நார்மலான ஒரு மாணவர்களாக மாறுறாங்க. ஸோ அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது.
மாணவர்களுக்கு மார்க் அறிவு, இது பொது கல்வி அறிவோட மார்க் அறிவும் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இதன் மூலம் வந்து ஈர்க்கப்பட்ட குழந்தைகள் வந்து இதை தவறான வழியில் போக மாட்டாங்கிறது உங்களுடைய
உறுதியான நம்பிக்கையாக இருக்குது. ஏன்னா இது வந்து உறுதியாக கடவுளை நம்புறதுனால அவங்க வந்து தவறு செய்யும்போது கண்டிப்பாக யோசனை பண்ணுறாங்க. ஓ, நமக்கு இப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்த மார்க்க வழியில் நம்ம போகணும், தவறான வழியில் போகக்கூடாதுங்கிறது அவங்க அதை உணர்ந்துக்கிட்டு தவறான வழியில் இருந்தாலுமே அதை திருத்தி அவங்க வந்து நல்வழியில் போகிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இந்த இஸ்லாமிக் எக்ஸ்போ இருக்குது.
உங்களுடைய நல்ல நோக்கம் நிறைவேற எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.